வணக்கம் அக்கா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து அன்றைக்கி சிறுமளஞ்சி கோயிலுக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லாத மாதிரி அவ்வளோ ரூபாய் வந்து எங்களுக்கு இந்த தண்ணி, ஜூஸு அந்த மாதிரி ஐட்டத்துக்கே ஆச்சு பார்த்துக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியான வெயில், நம்ம வாங்கி குடிக்காமையும் முடியாது, குடிக்கலைனாலும் நாக்கெல்லாம் வறண்டு ஒரு மாதிரி ஆகிட்டோம். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது கிடையாது. நான் எப்போவுமே ஒரு 2 லிட்டர் பாட்டிலில் தண்ணி வச்சுருப்பேன். இங்கேருந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு திருப்பி வீடு வர்றது வரைக்குமே ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம் பார்த்துக்கோங்க. இந்த வாட்டி 5 கிராமம் கூட தாண்டலை, அவ்வளவு தாகம். அதுக்குள்ளேயே தண்ணியெல்லாம் தீர்ந்து போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு தண்ணி வாங்கி குடிக்கிறதும் ஜூஸ் வாங்கி குடிக்கிறது மாட்டு கிட்டத்தட்ட 500 ரூபாய்க்கு மேலேயே செலவாச்சு பார்த்துக்கோங்க. நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, வெளியிலலாம் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மத்தியானம் ஒரு 3-4 மணிக்கு பிறகு பிளான் பண்ணுங்கள். அதுவும் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் ரொம்ப கஷ்டம். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அன்னைக்கெல்லாம். கொஞ்சம் இடம் போகிறதுக்குள்ளேயே ரொம்ப திணறிட்டேன், அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி ஒரு வெயில் அடிக்குது. அதனால தேவையான பொருட்கள்லாம் கையில் வச்சுக்கோங்க எப்போவுமே சேஃப்டியாக. கொஞ்சம் எக்ஸஸாகவே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு வந்து நமக்கு நாக்கெல்லாம் வறண்டு டீஹைட்ரேஷன் ஆயிரும். அதனால எதுனாலுமே கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இல்லைன்னா சாயங்காலம் கிளம்புங்க, அவ்வளோதான்.